இதுதான் அரண்மனைக்கு நம்ம மேல போகக்கூடிய வழிங்க. படிக்கட்டு. இந்த படிக்கட்டு எல்லாமே வந்து சேதம் அடைந்துதான் இருக்குது. இவ்வளவு பெரிய தூணா இருக்குது. இந்த மாதிரி தூணு இது ஒரு இடத்துல மட்டும் இல்ல, இந்த அரண்மனை முழுக்கவும் இந்த தூண்களை நம்மளால பார்க்க முடியுதுங்க. நான் நிக்கிறேன்ல, இந்த இடம் தாங்க அரண்மனையோட பிரதான நுழைவாயில். இதுக்குள்ள போனாதான் நம்ம அரண்மனைக்குள்ள போக முடியும். அதுக்கு வெளியிலே பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய ராஜாவோட படம் இருக்கு பாருங்க. ரெண்டு பேரும், இது காவலாளியா இல்ல ராஜாவோட திருவுருவமான்னு தெரியல, ஆனா ரொம்ப அழகா ரெண்டு பக்கமும் அந்த படத்தை வந்து வரைஞ்சி வச்சிருக்காங்க. டெக்னாலஜியை பார்த்து நாம நிறைய ஒரு ஆச்சரியப்படுறோம், பிரமிப்பு அடையிறோம். ஆனா ஒரு பழமையை பார்த்து முதல் முறையா நீங்க பிரமிப்பு அடைய போறீங்க, அது இந்த அரண்மனையை பார்க்கும்போது.
வணக்கம் மக்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா பழமை சார்ந்த நிறைய காணொளிகள் நம்ம வந்து நிறைய போட்டிருக்கோம். கோவில்களாக இருந்தாலும் சரி, இல்லை பழமை சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். மக்கள்கிட்ட பழமை அப்படின்னு யோசிக்கும் போதே முதல்ல அவங்க மனதுக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னர்களோட அரண்மனை. ஆனால் அரண்மனை அப்படின்னு பார்த்தா எத்தனையோ மன்னர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணியிருந்தாலும் அந்த அரண்மனைன்றது தமிழ்நாட்டில் பெரிதளவில் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அது வந்து முற்றிலும் இந்த வரலாற்றுலேருந்து துடைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் சில அரண்மனைகள் இன்னமும் இருக்கதாங்க செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு அரண்மனைக்கு தான் இன்னைக்கு நாம் வந்திருக்கோம். என் பின்னாடி பாருங்க, ஒரு மிகப்பெரிய அரண்மனை இருக்குது. இப்போ நான் வந்தது கூட பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையோட அந்த நுழைவாயில் பகுதி தான். இந்த அரண்மனை எங்கே இருக்கு, இந்த அரண்மனையோட வரலாறு என்ன, இந்த அரண்மனையை யார் கட்டுனா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையோட அந்த பிரதான அந்த நுழைவாயில். இந்த நுழைவாயில் பகுதியில் இருக்கிற இந்த கதவு பாருங்க, ரொம்பவும் பிரம்மாண்டமானது. அதாவது குறிப்பா அரண்மனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே எல்லாமே பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இங்கே கதவை பாருங்க, என்னோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி அப்படின்னு வச்சுக்கிட்டா இதோட உயரம் பார்த்தீங்கன்னா எப்படியும் குறைந்தது ஒரு 20 அடி உயரம். மிகப்பெரிய ஒரு கதவுங்க. இங்கே என்னோட உயரத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா இந்த லாக்கே இருக்குது. அந்த காலத்தில் இந்த லாக்கு வந்து இப்போ வந்து இந்த இடத்துல தான் லாக்கே இருக்குது. கதவோட இந்த ஒரு இது வந்து எப்படின்னா ஒரு யாராவது வர்றாங்களா அப்படின்றத பார்க்கக்கூடிய ஒரு சின்ன கேட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த உள்ள வர்ற பகுதியிலே பார்த்தீங்கன்னா காவலாளிகள் தங்கக்கூடிய அந்த அறைகள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. இது ஒரு அறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இது ஒரு அறை, இது ஒரு அறை, அதே மாதிரி அந்த பக்கம் அதே மாதிரி இரண்டு அறைகள் இருக்குது.
இதை பார்த்து கவனமா வரணுங்க. ஏன்னா நிறைய உடைஞ்சி இருக்குது. இந்த ரொம்ப நாள் ஆனதுனால எந்தவித ஒரு பராமரிப்பும் இல்லாததுனால அரண்மனை வந்து அந்த கற்கள்லாம் சிதறி கிடக்குதுங்க. இது வந்து முதல் தளம். இந்த மேல நம்ம ஏறி வந்தோன்னே இது வந்து பாத்தீங்கன்னா முதல் தளம். இந்த தளத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த வீரர்கள் நிற்கக்கூடிய அந்த இடத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து அந்த முதல் தளம். இதுக்கு மேலையும் ஒரு இன்னொரு தளம் வந்து மேல போகுது. அது பாத்தீங்கன்னா தெரியும், மேல அந்த கதவோட முடியுது. நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம். இது வந்து வெளியில இருந்து இங்க இருந்து வந்து இப்ப நம்ம வந்து வெளியில, அதாவது கீழே செக்யூரிட்டி கார்டு இருந்தாலும் மேலையும் காவலர்களை வைத்து இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திருக்காங்க. இப்போ நம்ம முதல் தளத்துல இருந்து அந்த இரண்டாம் தளத்துக்கு அந்த மேல போறோங்க. இந்த செகண்ட் ஃப்ளோர்னு சொல்லக்கூடிய அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா அந்த மொட்டை மாடி. இதுல பாத்தீங்கன்னா நம்ம அந்த மேல போறக்கூடிய இந்த வழி வந்து ரொம்பவும் சிதிலமடைந்ததா இருக்கு. இங்கேயும் இங்க ஒரு மிகப்பெரிய கதவு இருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க இது வந்து
காலத்துல வந்து இது முழுவதும் வந்து இருந்திருக்கும் தரை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து தரை இல்லை. இப்ப நீங்க விழுந்தீங்கன்னா இப்ப இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் கீழே விழுந்துருவீங்க, அந்த அளவு தான் இருக்கு. இந்த மேல இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இடிந்து தரமட்டமானதுனால நம்மளால அதை பார்க்க முடியல. இது வந்து இந்த முகப்பு. இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா அரண்மனைக்கு போக போறோம். வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
இதுதான் பாத்தீங்கன்னா அரண்மனையோட அந்த நுழைவாயில் நம்ம போற பகுதி. இந்த அரண்மனை வந்து யாரால கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஹரிச்சந்திர மகாராஜா அவரோட காலத்துல கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரண்மனை.
அரண்மனை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா virudhunagar மாவட்டம் sevalpatti அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த அரண்மனை வந்து ஏன் இன்னைக்கு வந்து கைவிடப்பட்ட நிலைமையில பெரிய அளவில் பராமரிப்பு இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஹரிச்சந்திர மகாராஜா அவருக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை வந்து அவங்களோட சகோதரி ஒரு 3 பேருக்கு வந்து இந்த அரண்மனை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து இந்த அரண்மனையில வந்து நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. இந்த ஹரிச்சந்திர மகாராஜா யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவர் வந்து
எட்டயபுர ஜமீன் கிட்டக்க வந்து அமைச்சரா இருந்தவர். அப்ப அமைச்சரா இருந்த காலத்துல அவர் வந்து அங்க இருந்து எட்டயபுர ஜமீனுக்கு அவருக்கும் இடையில ஒரு முரண்பாடு, ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அங்கிருந்து அவர் வந்து இங்க செவல்பட்டிக்கு வந்துடுறாரு. செவல்பட்டிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹரிச்சந்திர மகாராஜா ஒரு
பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவுறாரு. அப்போ கட்டப்பட்டது தான் இந்த அரண்மனை. கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளாக இந்த அரண்மனை வந்து பெரிதளவில் பராமரிப்பு இல்லாத ஒரு சூழலில் தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய வாரிசுதாரர்கள் இன்னமும் இந்த அரண்மனையை அவங்களோட கட்டுப்பாட்டின் கீழே ஓரளவு பராமரிப்பில் வச்சுட்டு தான் வர்றாங்க.
அரண்மனைக்கு அந்த சைடுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதவு போட்டு ஒரு அமைப்பு இருக்குதுங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து அரண்மனை வந்து ஒரு பக்கத்துல இந்த பக்கமும் கதவு இருக்குதுங்க. இது மேல பாத்தீங்கன்னா அந்த அரண்மனையோட அந்த மேல்புற அமைப்பு. மேல்புறத்துல வந்து நம்மளால போக முடியாது. ஏன்னா நிறைய என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த அரண்மனைக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து களவாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நிறைய இந்த அரண்மனையை வந்து அழிக்கிற நோக்கத்திலே நிறைய பேர் செயல்பட்டதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரதான வாயில்கள் எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து அடைச்சிட்டாங்க. அதனால வந்து இப்ப நம்ம வந்து இந்த மேல்புறத்துல இருக்கிற இந்த இடங்களுக்கெல்லாம் நம்மளால போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. இது அரண்மனைக்கு பின்னாடி அங்க வந்து அந்தப்புறம் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம அதையும் போய் பார்க்கலாம். அரண்மனைக்கு பாத்தீங்கன்னா பின்பக்கத்துல நான் வந்து அந்தப்புறம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. இதுதான் வந்து அந்த பின்புறத்துல இருந்த அந்தப்புறம். இது வந்து அரண்மனைக்கு அப்படியே இது பின்பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதி. இப்ப இதுல ஒரு சின்ன ஒரு உள்ள மேல போகுது பாருங்க, ஒரு பாலம் மாதிரி ஒரு மேல நம்ம சப்வேல எல்லாம் போவோம் பாத்தீங்களா, மேல ஒரு பிரிட்ஜ் போட்டிருப்பாங்களா, அது மாதிரி ஒரு பாலம் மாதிரி மேல போகுது. இதுவும் நேரா வந்து நேரா அரண்மனைக்குள்ள அப்படியே போற மாதிரியான ஒரு அமைப்பு. இது வந்து இந்த அரண்மனைக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. இந்த அரண்மனையோட மொத்த அந்த சுற்றளவு எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 5 ஏக்கர் அப்படின்னு அளந்திருக்காங்க. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு அரண்மனை வந்து இந்த விருதுநகர் மாவட்டம் செவல்பட்டியில அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடம் வந்து நாங்க பார்க்கும்போது ரொம்ப ஒரு விசித்திரமா இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த இடம்லாம் இப்ப வந்து பார்க்க முடியாது, அப்படி ஒரு இடம் தான் இது. கரெக்டா அரண்மனைக்கு அப்படியே நேர் எதிர் திசையில வந்து இந்த இடம் இருக்கு. இது என்னன்னா அந்த மாடும் குதிரையும் வந்து கட்டி போட்ட இடம். அது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெரிய சக்கரம் இருக்கு பாருங்க, ரெண்டு சக்கரம். இந்த சக்கரம் வந்து அந்த காலத்துல இருந்து பயன்படுத்தக்கூடிய அந்த சக்கரம் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை உயிரோட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடை வந்து கட்டினக்கூடிய அந்த கல் அங்கேயும் இருக்கு. அது மாதிரி அது பக்கத்துல இன்னொரு கல் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து மாடு குதிரைகள் இந்த விஷயங்கள்லாம் கட்டி போட்டிருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த உயிரோட்டத்தோட தான் இன்னமும் இருக்குது. விருதுநகர் மாவட்டம் செவல்பட்டியில ஒரு 200 ஆண்டுகள் பழமையான ஒரு மிகப்பெரிய அரண்மனையை அந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. அரண்மனை வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா இந்த அரண்மனையை நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் ராஜாக்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கும்னு. இவங்களோட வாழ்க்கையே இந்த அளவு இருந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எவ்வளவு பெரிய அரண்மனைகள் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. முழுவதும் தங்கத்தாலையும் வைரத்தாலையும் அப்படி அலங்கரிக்க ஒரு அரண்மனையாக தான் அந்த காலத்துல இருந்திருக்கும். ஆனா அதை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு இந்த அரண்மனையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. இன்னமும் இந்த அரண்மனை இருக்குது. அதனால நீங்க விருதுநகர் மாவட்டம் செவல்பட்டிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த அரண்மனையை நீங்க நிச்சயம் பார்க்கலாம். ஏன்னா இதுவும் ஒரு அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு அரண்மனை தான். அதனால நிச்சயம் நீங்க sevalpatti வந்தீங்கன்னா இந்த அரண்மனையை வந்து பார்த்துட்டு போங்க. அடுத்து வேற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.